ஆ சொல்லுடா, என்னடா பண்ணிட்டு இருக்கிற? நல்லா இருக்கிறியா? என்னடா ஒரு ஃபோன் கூட பண்றதே இல்ல. ஆ சரி சரி, அப்படியா? ஆ நான்லாம் நல்லா தான் இருக்கேன். ஆ எங்க வீட்டுக்காரரா அதெல்லாம் இருக்கிறாருடா, இங்கே தான் இருக்காரு. பேசுறியா? சரி பேசலையா? சரி சரி. ஆமா எப்படி இருக்கிற? ஆ ஆ சரிடா. ஆ ஆ சாப்பிட்டாச்சுடா, நீ சாப்பிட்டியா? ஆ சரி சரி, அப்படியா? ஆ சரிடா, ஓகேடா. என்னங்க என்னங்க? சரி இருடா, நான் அப்புறமேல் கூப்பிடுறேன். என்னங்க எங்க போறீங்க? நில்லுங்க. என்ன நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறீங்க, நான் கூப்பிட கூப்பிட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா முன்னாடி தான் போறேன். ஏன்
ஏன் ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிறீங்க?
நான் எப்பவும் போல தான் இருக்கிறேன். உனக்கு அப்படி தெரிஞ்சா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
பார் பார், இப்ப கூட என்னமோ வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்க, இப்படியெல்லாம் பேச மாட்டீங்களே.
சும்மா வேலையை பார்த்துட்டு போ, சும்மா எதையாவது வந்து நோண்டிக்கிட்டு.
ஏன் இப்படி கோவமா பேசுறீங்க? நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா என்ன? இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டீங்களே, வெடுக்கு வெடுக்குன்னு என்னமோ மூஞ்சியில் அடிச்ச மாதிரி பேசுறீங்க. ஏன் என் மேல ஏதாவது கோவமா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் நல்லா தான் இருக்கிறேன். போய் உன்ற வேலைக்கு பாரு போ.
யோ ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற? நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்னன்னு சொல்லியா, அதை விட்டுட்டு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இப்படி இருக்கிற, இந்த மாதிரி எல்லாம் நீ இருக்க மாட்டீங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, என்னன்னு சொல்லு.
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறல, அப்புறம் ஏன்?
என்னையா ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறியா?
நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்க போறேன்? நீ யார்கிட்ட வேணாலும் பேசுவேன், என்ன வேணாலும் பேசுவேன். நான் எதுக்கு கேட்கணும்? நான் என்ற வேலையை பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு.
யோ டொப்பி, என்னையா இப்படி பேசிட்டு இருக்கிற? நான் கூட இவ்வளோ நேரம் ஏதோ என் மேல ஏதோ கோவத்துல இருக்கிறியாக்கோ நினைச்சேன். என்னையா இப்போ ஏதோ ஃபோன் பேசினதுக்கு சந்தேகப்படுறியா நீ?
நான் எதுக்கடி அதெல்லாம் நினைக்க போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
யோ அது பள்ளிக்கூடத்துல என் கூட படிச்ச பையன் தான் ஐயா. அவன் ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு என் நம்பர் எங்கேயோ கிடச்சுதாமா. சரி அதனால தான் ஃபோன் பண்ணி சும்மா நல்லா இருக்கிறியா என்னன்னு கேட்டான். அதுதான் ஐயா பேசினேன். என் ஃப்ரெண்டு தான் ஐயா சும்மா. அதுக்கு எதுக்கு இப்படி சந்தேகப்பட்டு பேசிட்டு இருக்கிற? அது உன்ற முன்னாடி தானே ஐயா பேசினேன். நான் எங்கே போய் திருட்டுத்தனமா பேசணும் பாரு, இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கிற?
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரி ஃப்ரெண்டு தானே விடு, பேசிக்கோ. என்ன இப்போ?
இல்லையா நீ ஒரு தினுசா சொல்ற, நீ அப்ப நம்பல இன்னும். இப்ப திரும்ப திரும்ப சும்மா சந்தேகப்பட்டு பேசிட்டு இருக்கிற, அப்படிதானே?
ஏ தேவையில்லாம எதுக்குடி யார்கிட்ட எதுக்குடி பேசணும்? நீ எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்கிற, அப்புறம் எதுக்கு சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிற? ஃப்ரெண்டா இருந்தா கூட ஒரு அளவுக்கு தாண்டி வச்சுக்கணும். என்னன்னா என்னங்கணும், அதோட சரி. சும்மா என்னமோ சாப்பிட்டியா தூங்குனியா அப்படியா இப்படியான்னு என்னமோ வீட்டுல நடக்கிறதெல்லாம் அப்படியே சொல்ற. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காத, சரியா? சும்மா என்னன்னா என்னன்னு சொல்லிட்டு வச்சிருவோம் உடனே.
ஓ அப்படிங்கிறியா? சரியா சரி, இனிமேல் ஃபோன் பண்ணா சரி நான் எடுக்கவே இல்லை விடு.
நான் ஒன்றும் எடுக்க வேண்டாம் பேச வேண்டாம்னு சொல்லல. சும்மா அளவா பேசு, என்னன்னா என்னன்னு மட்டும் கேளு, அவ்வளவுதான் சொல்றேன். அதுக்காக நீ ஒன்றும் போனே பேச வேண்டாம்னாலும் நான் சொல்லல, சரியா?
சரி விடியா, நீ இவ்வளோ கோவப்படுறப்போ நான் எதுக்கு இந்த மாதிரி பேசணும்? சரி சரி விடு, நான் யார்கிட்டயும் எதுவும் பேசல. ஐயோ மறுபடியும் என் ஃபோனு தான் அடிக்குதாட்டு இருக்கியா? அவன் தான் கூப்பிடுறான்.
சரி சரி எடுத்து பேசு.
இல்லையா அதான் உனக்கு தான் பிடிக்கலையே, நான் யார்கிட்டயும் பேசுறது விடு, நான் எடுக்கவே இல்லை.
அடியே நான் அதுக்காக சொல்லலடி, சும்மா என்னன்னு மட்டும் கேட்டுட்டு வச்சிரு, சும்மா அதுக்காக பேசிட்டு இருக்காத.
ஆ ஏன்டா மறுபடி கூப்பிடுற? ஏன் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எங்கள் மாமியாருக்கு மாத்திரை கொடுக்கணுமா, சரி அதுக்கு தான் எடுத்து கொடுக்கறதுக்கு தான் போனேன். அவாய்ட் பண்ணணும்னால நினைக்கலடா. ஆ சரிடா. ஆ சரி, அப்புறம் வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? ஆ ஆ சரிடா. ஆ ஓகேடா, வாடா, கண்டிப்பா வா, சரியா? சரிடா, அப்புறமா கூப்பிடு, சரியா? யோ எங்கேயே போயிட்டு இருக்கிற மறுபடி?
நீ பேசு, உனக்கு தான் பேசுறதுக்கு ஆளுங்க நிறைய இருக்கிறாங்களே, பேசு. இங்க என்ன வேலை எனக்கு?
யோ வாயா இங்க. என்னையா ஒரு மார்க்கமா தினுசாதான் பேசிட்டு இருக்கிற நீ? எனக்கு இருக்கிறதே இவன் ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான், அது எப்பவாச்சும் ஏதோ அதிசயமா கூப்பிட்டுக்கிறான். அது பேசுனதுக்கு என்னமோ இப்படி சிலிப்பிக்கிற நீ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மாதான். சரி ரொம்ப பேச்சு வச்சுக்காத, அளவா பேசுன்னு தான் சொன்னேன், சரியா?
யோ உன்ற போனு தான் அடிக்குது இப்போ.
ஆ hi baby. Ah how are you? Ah I'm fine fine fine. Ah okay baby. Ah okay okay. ஆ வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ எப்போ வரணும்? ஆ கண்டிப்பாக வர பேபி, கண்டிப்பாக வரோம்.
பாரு பாரு, இந்த ஆள் நம்மளை யாருக்கிட்டையும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த ஆள் இழிச்சு இழிச்சு யாருக்கிட்டயே பேசிட்டு இருக்கிறான்.
ஆ ஓகே பேபி, கண்டிப்பாக வர பேபி. நீ ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாலே நான் வந்திருப்பேன். நீ கால் பண்ணி இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கிற, நான் வராமல் இருப்பேனா? கண்டிப்பாக வர பேபி, கண்டிப்பாக வருவேன்.
யோ டொப்பி.
ஆ ஓகே பேபி, நான் வைக்கிறேன்.
யார் யா போன்ல அந்த மஞ்ச மண்டக்காரி அரை டவுசர் தானே?
ஏ ஆமா நிலா, அவதா.
ஏயா டொப்பி, எப்பவே என் கூட படிச்ச பையன் ஏதோ என் நம்பர் கிடைச்சதுன்னு சொல்லி சரி ஏதோ ஒரு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கிற என்ன நல்லா இருக்கிறியான்னு ஒரு வார்த்தை கேட்டதுக்கு நீ பெரியவனாட்டம் அப்படி பேசக்கூடாது இப்படி பேசக்கூடாது ஆச்சா போச்சான்னு அளவா வச்சுக்கணும் அப்படி இப்படின்னு நீ என்னையா அந்த அரை டவுசர் கறி கேட்ட என்னமோ பேபி பேபின்னு கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கிற?
ஏ நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லடி நிலா, அது என்னோட ஃப்ரெண்டு தாண்டி, ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
அது என்னையா ஜஸ்ட் ஃப்ரெண்டு? இப்போ நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அந்த பையன் என் ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னேன், அப்ப நீ என்ன சொன்ன?
ஏ வேண்டாம் வேண்டாம் விடு நிலா, எதுக்குடி அடிக்கிற? எப்ப பார்த்தாலும் வா உனா அடிக்கிறக்கே வர்றா. சரி விடு, நீயும் ஃப்ரெண்டு கிட்ட பேசு, நானும் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன். ஜஸ்ட் ஃப்ரெண்டு தானா, இப்போ என்ன அதுக்கு? சரி விடுடி.
இதையே தானே நானும் சொன்னேன், நீ கேட்டியா?
சரி போது விடுடி, நீயும் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனா நானும் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுனேன், அதுக்கு இதுக்கு சரியா போச்சு. சரி விடுடி நிலா, நான் அடித்தேன் நீ மட்டும் எதுக்குடி என்னை அடிக்கிற?
என்னையா டொப்பி சொல்ற? நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதும் நீ இவ கிட்ட பேசுறதும் ஒன்னாயா? என்ன சீதாக்கா மாவரைச்சிட்டு வரக்குள்ள இப்படி இருட்டாய் போச்சு. ஆமா மலர், ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு பையன் வாங்க சீக்கிரம் அரைச்சு கொடுத்துறேன்னு சொன்னனால தான் நானும் சரி போகலான்னு சொன்னேன். இவ்வளோ நேரம் ஆகும் தெரிஞ்சிருந்தா நானே நீ போக வேண்டாம் நாளைக்கு போயிடலாம்னு நினைச்சிருப்பேன். அது என்னமோ நம்ம போன நேரத்துக்கு கரண்ட் வேற போயிருச்சு. சரி வச்சுட்டு வர முடியல, எடுத்துட்டு வர முடியாம சரி அரைச்சிட்டு வந்துடலாம் நின்னதுக்கு இவ்வளோ நேரம் ஆகி போச்சு. நேரம் வீட்டுக்கு மாமா கூட வந்திருப்பாரு என்னமோ. இன்னும் போனவளை காணோம், பிள்ளைங்களும் வேற எல்லாம் காத்துட்டு கிடப்பாளுங்க. சரி சின்ன புள்ள, சரி எட்டு எடுத்து வச்சு எடுக்க நடடி, சீக்கிரமா போகலாம்.
ஆ சரிக்கா வாங்க, உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு பையன், எனக்கு வேற பையன். சரி வாங்க வாங்க போகலாம்.
ஏன் சின்ன புள்ள அப்படி சொல்ற? உனக்கு என்ன பையன்? உங்க அத்தா அதெல்லாம் மாவரைக்கிறதுக்கு தான் போனேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். அது நாங்களும் வந்திருக்கிறோம், முன்ன பின்ன நேரமாயினா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களே. உங்க வீட்டுக்காரர் கூட அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, அப்புறம் என்னடி உனக்கு பையன்?
அக்கா என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு என்ன மறந்து போச்சே என்ன? உங்க மாமியாருக்குன்ற புருஷனுக்கெல்லாம் நான் பயப்படல. அதான் ராத்திரியான ஒலா வீட்டு இருக்குது இப்போ 2-3 நாளா, அதை நினைச்சாதான் பயமா இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, வெரசா போகலாம்.
ஏன் ஆமா சின்ன புள்ள, எனக்கு இப்பதாண்டி ஞாபகம் வருது. மலரே சீக்கிரம் கொஞ்சம் நடமலரே, போயிடலாம் வீட்டுக்கு. ஆ சரிக்கா சரிக்கா.
என்னக்கா எவ்வளோ விசையாக போனாலும் வீடே வரமாட்டேங்குது. நம்ம அவசரமாக போகலான்னு நினைக்கிறப்ப தான் வீடே வராது. சரி.
அதே நம்ம நீ சொல்ற சரிதான் சின்ன புள்ள. நாம எங்கேயாச்சும் சீக்கிரமா போகணும்னு நினைக்கிறப்பதான் என்னமா வழியே போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், சட்டமே வர மாட்டேங்குது பாரு. இப்ப கூட அதான் நடக்குது. ஏற்கனவே இருட்டி போச்சு, சீக்கிரம் வீடு போய் சேரணும்னு பார்த்தா அதே நம்ம பாரு பகல்ல கூட அப்படி இப்படி நடப்போம், சீக்கிரமா போயிடுவோம். இப்ப சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறப்ப போக முடிய மாட்டேங்குது.
ஐயோ என்ன ஏதோ சத்தம் கேட்குது, அங்கே ஏதோ உருவம் நிற்கிற மாதிரி இருக்குது, என்னன்னு ஒன்றும் தெரியலையே. ஐயோ நம்ம இந்த பக்கம் வழியிலேயே போக வேண்டாம், பேசாம இந்த பக்கமா வண்டி திருப்பிட்டு போயிடலாம். ஐயோ என்ன இவங்கெல்லாம் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க, பேசாம இவங்க கிட்ட சொல்லிடலாமா அங்கே சைடு போக வேண்டான்னு? ஆமா ஆமா சொல்லிடலாம், இவங்க பாட்டுக்கு தெரியாம அங்கே போயிட்டா ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்றது, எல்லாரும் லேடிஸாக வேற இருக்கிறாங்க, நம்ம சொல்லிடலாம்.
என்ன சின்ன புள்ள, ஏதோ ஒரு பையன் வண்டி தள்ளிட்டு வர இந்நேரத்துக்கு.
ஆமாக்கா, இந்த பையன் வேற நம்ம ஊர் பையன் மாதிரி தெரியலையே, யார் என்னன்னு தெரியல. சரி இருங்க கேட்கலாம். தம்பி யாருப்பா நீ? ஏன் ஊருக்கு புதுசாக இருக்குது, நீங்கள் பார்த்ததே இல்லையே, யார் வீட்டுக்காச்சும் வந்திருக்கிறியா?
ஆமாக்கா நான் பக்கத்து ஊர் தாக்கா, இங்க குமாரன் என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறாங்க்கா, அவனை பார்க்கறதுக்கு தான் வந்திருந்தாக்கா, வந்துட்டு இப்போ திரும்பி போயிட்டு இருக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி சரி, அந்த குமார் வீட்டுக்கு தான் வந்தியா? சரி சரி. என்னப்பா பக்கத்து ஊருங்கிற, அப்புறம் இந்த தெக்கால போகிற ரோட்டில் போனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம்ல, இந்த பக்கம் போனால் ரொம்ப சுத்தா இருக்குமே.
அக்கா ஆமாக்கா, அந்த ரோட்ல போனா பக்கம் நினைச்சிட்டு தான் நானும் போனக்கா. கொஞ்சம் தூரம் போனப்பதான் அங்க ஏதோ ஒரு உருவம் நிக்குதுக்கா, ஏதோ ஏதோ வித்தியாசமா சத்தமெல்லாம் கேட்டுச்சு. எனக்கு என்னமோ அந்த பக்கம் போற சரியில்லைன்னு சொல்லிட்டு சுத்தி போனாலும் பரவாயில்லன்ட்டு வண்டி திருப்பிட்டு இப்படியே வந்தேன். வண்டி வேற பஞ்சர் ஆகி போச்சுக்கா, என்ன பண்றதுன்னு தெரியல, அதை தள்ளிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
என்னப்பா தம்பி சொல்ற, ஏதோ சத்தம் கேட்டுச்சா? நீ எதையாவது பாத்தியாப்பா கண்ணுல?
ஆமாங்கண்டி, என் கண்ணுக்கு கரெக்டாக தெரியல, இருந்தாலும் ஏதோ ஒரு உருவம் நிக்கிற மாதிரியே இருந்தது, அங்கிருந்து தான் அந்த சத்தம் வந்த மாதிரி இருந்தது. சரி எதுக்கு அந்த பக்கம் போறது சேஃப்டி இல்லைன்னு நினைச்சிட்டு இந்த பக்கம் வந்துட்டான் டி.
ஏ சின்ன புள்ள, இந்த தம்பி என்ன சொல்லுதுன்னு பாத்தியா சின்ன புள்ள? ஐயோ என்னடி இப்ப பண்றது, நம்ம வேற அந்த வழியில போடலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஐயோ அதெல்லாம் அந்த பக்கம் போயிடாதீங்க ஆண்டி, உங்களுக்கு பார்த்தது நானே அதான் சொல்லலாம்னு நினைச்சேன். வேற வழி ஏதாவது இருந்தால் அந்த பக்கம் போங்க, அந்த ரோட்ல மட்டும் போகாதீங்க, அங்க ஏதோ இருக்குது ஆண்டி. ஆனா எனக்கு நல்லா தெரியுது அங்க என்னமோ நடந்துட்டு இருக்குது, நீங்க அந்த பக்கம் போகாதீங்க ப்ளீஸ் ஆண்டி, தயவு செஞ்சு வேற ஏதாவது வழி இருந்தா போங்க, கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போங்க ஆண்டி எல்லாரும்.
ஆ சரி தம்பி, நல்ல வேலை நீ வந்து சொன்ன, இல்லாட்டி வேற நாங்க அந்த பக்கம் தான் போகலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். சின்ன புள்ள நம்ம பாருடி, இப்படி வரக்கால இருக்கிற ரோட்லயே போய் போய்க்கலாம்டி சின்ன புள்ள. சரி கொஞ்சம் சீக்கிரம் எட்டு எடுத்து வச்சு நடடி, மணி வேற 10க்கு மேல ஆச்சுடி. ஐயோ இந்நேரம் ஆயி போச்சே, எதுக்குதான் இந்த மாவரைக்கு போனான்னு இருக்குது எனக்கு. சரி இன்னைக்கு நாளே சரியில்லை போ.
சரிங்க ஆண்டி நான் கிளம்புறேன், நீங்க பார்த்து ஜாக்கிரதையா போங்க.
ஆ சரி தம்பி. ஆமாம், பஞ்சர் கடையில் இந்நேரத்துக்கு இல்லையே, நீ என்ன பக்கத்து ஊர் வரைக்கும் வண்டி தள்ளிட்டே போக போறியா?
இல்லைங்க ஆண்டி, எங்க ஊர் பஸ் ஸ்டாப் வரைக்கும் தான் ஆண்டி. அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்கள வர சொல்லியிருக்கிறேன், அதனால அவங்க வண்டி எடுத்துட்டு வருவாங்க, நான் அவங்க கூட போயிருவேன் ஆண்டி. இந்த வண்டி அங்கே பார்க் பண்ணி வச்சுட்டு போறேன், நாளைக்கு வந்து பஞ்சர் போட்டுக்குவேன் ஆண்டி.
ஓ அப்படியாப்பா, சரி சரி, பத்திரமா போயிடுவீல்ல? அப்படி யாரும் வரலன்னா வாப்பா, எங்கள் வீட்டில் யார் வீட்லேயாச்சும் நைட்டு இருந்துட்டு அப்புறமா காலையில் வேணா போவியாமா. நடுராத்திரி நீ எங்கேயாச்சும் போய் வண்டி சரியில்லைன்ட்டு எங்கேயாச்சும் போய் நின்றுக்காத.
இல்லைங்க ஆண்டி பரவாயில்ல ஆண்டி, அதான் வந்திருப்பாங்க இந்நேரத்துக்கு, நான் போயிருவேன் ஆண்டி பத்திரமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி தம்பி, பார்த்து சூதனமா போ சாமி.
ஆ சரிங்க ஆண்டி, நான் போய்க்குவேன் ஆண்டி, நீங்களாம் பார்த்து பத்திரமா போங்க.
ஆ சரிடா தம்பி, நீ பார்த்து போ.
ஆ சரிங்கக்கா.
என்னக்கா நேத்தெல்லாம் நடுச்சாமத்துக்கு மேலதான் வந்தது, இன்னைக்கு இப்பவே வந்துருச்சா? அது ஊருக்குள்ள வர்றதுக்குள்ள நம்ம சீக்கிரமா போயிடணும்க்கா, சீக்கிரமா வாங்க.
என்ன இந்த ஊருக்குள்ள எல்லாம் வித்தியாசமா இருக்குதுப்பா.
ஏ சின்ன புள்ள, என்னடி இந்த மாதிரி எல்லாம் சத்தம் கேக்குது? நேத்து இப்படிதான் கேட்டுச்சாடி? என்னடி? ஐயோ எனக்கே பயமா இருக்குதுடி.
ஐயோ இல்லக்கா, நேத்து கொஞ்சம் வேற மாதிரி கேட்டுச்சுக்கா, இன்னைக்கு கொஞ்சம் வேற மாதிரி இருக்குதுக்கா. ஆனா இந்நேரத்துக்கே கேக்குதுக்கா, இவ்வளவு நேரத்துல எல்லாம் இல்லையே. நேத்தாலும் நடுஜாமத்துக்கு மேலதானக்கா சத்தம் கேட்டுச்சு.
ஏ ஆமா சின்ன புள்ள, ஏதோ மிருகங்கள்லாம் கத்துற மாதிரி இருக்குதுடி. இதுக்கு மேல நம்ம போக வேண்டாம்னு நினைக்கிறேன். பேசாம சீதாக்கா வீட்லயே இருந்துக்கலாமா?
ஆ சரிக்கா, நான் வேணா ஃபோன் பண்ணி வேணா எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுறேக்கா.
ஆமா எனக்கும் இப்போ பரவாயில்ல, எங்க வீட்டுக்காரர் வீட்டுல தான் இருப்பாரு. எங்க மாமியார் இருக்குதுல்ல, பிள்ளைங்களை பாத்துக்கிட்டோம், இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாம். அப்புறம் அவங்க சரி அங்கேயே இருந்தா சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். சரிடி, அப்ப உள்ள வாங்க போலாம். ஏ எந்த சின்ன புள்ள, அந்த மலையை கிட்ட வேப்பந்தலையில கட்ட சொன்னா அப்படி இருந்து மரத்த வந்திருக்குமா?
ஏக்கா நீ முட்டாளாக்கா? இல்ல நான் கேட்கறேன், நீ முட்டாளான்னு.
ஏ ஏன் சின்ன புள்ள திட்டுற? நான் என்னடி பண்ணேன்?
ஏக்கா அந்த அக்காக்கு ஐடியா கொடுத்தியே வீட்டை சுத்தி வேப்பத்தலை கட்டுன்ட்டு, ஒருவேளை அவங்க வீட்டுக்கிட்ட போகாம இங்க வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
ஐயோ என்ன சீதாக்கா சின்ன புள்ள இப்படி சொல்றா? ஏ ஆமா சின்ன புள்ள, நீ சொல்றது சரிதா. என்னடி பண்றது இப்போ? அது அவ வீட்டுக்கு மட்டும் வேப்பந்தலை கட்ட சொன்னா இங்கெல்லாம் வராதுன்னு நினைச்சேன் சின்ன புள்ள நானு.
என்னக்கா நீயே, அது எப்படி வராம போகும்? அங்க போக முடியாதுன்னு சொல்லி அது ஊருக்குள்ள வேற பக்கம் எங்கேயாச்சும் வந்துச்சுன்னா என்ன பண்றது? நல்ல ஊருக்குள்ள வந்து ஒலாவ ஆரம்பிச்சிருச்சு போங்க. இப்போ நம்ம இனி என்ன பண்ண போறோம்னு தெரியல. சரி முதல்ல வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம் என்ன நடக்குதுன்னு. அப்பதான் அவங்களும் எல்லாம் கதவை சாத்தி கம்முன்னு தூங்குவாங்க. இல்லாட்டி நான் வரலன்னு சொல்லி எங்க அத்தை வேற என்னை வெளியே நின்று நின்று எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. முதல்ல நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். மலரக்கா நீங்களும் ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
ஆ சரி சின்ன புள்ள. ஹலோ அத்தை, நான் தாத்தா மலர் பேசுறேன். ஆ வந்துட்டத்த. என்ன பண்றீங்க, சாப்பிட்டுட்டீங்களா? ஆ ஆமாத்த, நேரமாயி போச்சு அத்தை. மாவாரிக்கு போனப்போ கரண்ட் வேற போயிருச்சுங்களா, அந்த ஆள் கொஞ்சம் நேரமாக்கிட்டான். அப்புறம் கடைசி பஸ்ல தான் அத்தை வந்தோம், அந்த பஸ் தான் கிடச்சிது. வந்து பார்த்தா எங்க மணி வேற 10க்கு மேலே ஆகி போச்சு. நடந்து வரக்குள்ள ஏதோ ஏதோ சத்தமெல்லாம் கேட்குது அத்தை. ஏதோ காத்து கருப்பாட்டம் அங்கேயும் இங்கே உலாவிட்டு கிடக்குது, என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி நீங்களாம் கதவை சாத்திட்டு படுத்துக்கோங்க, நான் வெடிஞ்சது வர்றேன். பிள்ளைங்களை என்னத்த பண்றாங்க? ஆ இப்போதான் படுத்தாங்களா? சரிங்க தவறு சாப்பிட்டாரா? ஆ சரிங்க தவறு, நீங்களும் சாப்பிட்டுட்டு படுங்கத்த, கதவெல்லாம் நல்லா சாத்திருங்க, நான் வெடிஞ்சதுமே வந்துடுறேன். சரிங்களா? இதான் எங்கள் சீதாக்கா வீட்டில் தான் இருக்கிறேன். ஆ சரியாத்த, ஆ பார்த்து பத்திரமா இருங்கத்த. ஆ சரிங்க அத்தை, வைக்கிறேன். என்ன மலரும் உங்க அத்தை என்ன சொல்றாங்க? ஆ ஒன்றும் சொல்லலக்கா, அதை பிள்ளைங்கள சாப்பிட்டு படுத்துட்டாங்களாமா, அவரும் படுத்துட்டாராமா. ஆ சரி, என்ன இன்னும் காணோம்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அதான் இந்த மாதிரி ஏதோ சத்தமெல்லாம் கேட்குது. சரி நான் காலையில் நேரத்தில் வர்றேன், இங்கே தான் அந்த அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன், இங்கே தான் இருக்கிறேன்னு. சரி பார்த்து பத்திரமா இரு, வெடிஞ்சது வானாங்க. சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டக்கா.
சரி இருங்கடி, இன்னும் சாப்பிட வேற இல்லை. நம்ம ஆளுக்கு ரெண்டு தோசையை சுட்டுட்டு வரேன்.
ஆமாக்கா, இந்த பயத்துல பசி வேற அதிகமாகுதுக்கா. சீக்கிரமா எனக்கு ரெண்டெல்லாம் பத்தாது, எனக்கு ஒரு 5-6 தோசையை சுட்டுட்டு வாங்க.
சரி சரி சரி, ரெண்டு பேரும் உட்காந்துட்டுருங்க, நான் போய் தோசை போட்டுட்டு வரேன். பிள்ளைங்க வேற படுத்துட்டாங்களே என்னன்னு தெரியல, போய் பார்த்துட்டு நம்ம மூணு பேர்த்துக்கு எடுத்துட்டு வர சாப்பிட்றதுக்கு. நானும் வரட்டுமாக்கா? இல்ல இல்ல மலரே, பரவாயில்ல, நீ சித்த நேரம் உட்காரு. நான் அதை போனதெல்லாம் குழம்பெல்லாம் வச்சு வச்சுட்டு தான் போனேன். சரியா, தோசை மட்டும் தான் ஊற்றணும். இந்த பிள்ளைங்க ஏதாவது இட்லி ஊற்றி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆளுக்கு 4 இட்லி வச்சு போட்டுட்டு வந்துடலாம். சரி இரு, நான் போய் பார்க்குறேன். இட்லி ஊற்றி இருந்தாங்கன்னா இட்லி எடுத்துட்டு வந்துடுறேன், இல்லாட்டி மாவு இருக்குது, நான் போய் தோசை போட்டுட்டு எடுத்துட்டு வரேன். அப்படியே மாமா வேற என்ன பண்றாருன்னு தெரியல, ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா. ஏய் என்ன சின்ன புள்ள, ஏதோ கிளாஸ் உடையிற சத்தமெல்லாம் கேட்குது.
ஆமா மலரக்கா, அப்படிதான் கேட்குது. என்ன பண்றது, பேசாம இங்கே இருங்க. ஏதோ அந்த அக்கா கொண்டு வரதை தின்னுட்டு கம்மன் இங்கே ஒரு மூலையில படுத்து தூங்கிட்டு வெடிஞ்சதுக்கு அப்புறம் போகலாம்.
ஆமா சின்ன புள்ள, நீ சொல்றப்ப கூட நான் ஏதோ விளையாட்டுத்தனமா தான் இருக்குன்னு பார்த்தேன். அந்த பையன் வேற ஏதோ வழியில பார்த்தால, அந்த தம்பி வேற ஏதோ ஒரு மணிக்கு தான் அந்த பக்கம் போகாதீங்கன்னு சொல்லிட்டு போறான். அதுல இருந்து எனக்கே கொஞ்சம் பயமா இருக்குது.
என்னக்கா இதே நம்ம ஊருக்கு வந்த சோதனை, ஏதேதோ வருது, என்னென்னமோ நடக்குது. இதுக்கெல்லாம் எங்கிருந்து வருது என்ன என்னென்ன ஒண்ணுமே புரியல. ஊருக்குள்ள ஏதேதோ நடமாட்டம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்னக்கா பண்ண போறோம்?
பார்க்கல சின்ன புள்ள, என்ன பண்றது, எல்லாத்துக்காகிறது தானே நமக்கும்.
ஆ அதுவும் சரிதா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.